Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் November 12ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். விவசாயிகளின் பாசன பிரச்சனைகளுக்காக சச்சா சமதன் என்ற மொபைல் செயலி எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? விவசாயிகளின் பாசன பிரச்சனைகளுக்காக சச்சா சமதன் என்ற மொபைல் செயலி எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா. ஒடிசாவின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு நவீன் பட்நாயக் அவர்கள் தான் அண்மையில் சச்சா சமதன் என்ற ஒரு மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒடிசா மாநிலத்தில் பல்வேறு பட்ட விவசாயிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் வரும் இல்லையா? ஸோ அவங்க அந்த பிரச்சனைகள் சொல்வதற்கு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு செல்லாமல் அந்த பிரச்சனைகள் தொடர்பான ஃபோட்டோ, வீடியோ இதை எடுத்து SMS மூலமாக இந்த மொபைல் செயலிக்கு அனுப்புவதன் மூலம் அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ ஒடிசாவில் தான் இந்த சச்சா சமதன் மொபைல் செயலி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ விவசாயிகளில் எதிர்கொள்ளும் பாசன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக, சரிங்களா? So Odisha CM Naveen Patnaik, governor Ganeshi Lal. தொற்று நோய்களை துல்லியமாக கண்டறிவதற்காக மெகாஸ்கோப் சோதனையை உருவாக்கிய பல்கலைக்கழகம் எது? தொற்று நோய்களை துல்லியமாக கண்டறிவதற்காக மெகாஸ்கோப் சோதனையை உருவாக்கிய பல்கலைக்கழகம் எது? Answer IIT alumni council. So IIT alumni கவுன்சில்லாம் ஒன்றும் இல்லை நண்பா, பலதரப்பட்ட ஐஐடியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அடங்கிய குழு தான் ஐஐடி அலுமினி கவுன்சில்னு சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய மாணவர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மெகாஸ்கோப் சோதனை. இதன் மூலம் இப்போ இருக்கக்கூடிய கோவிட்-19 இருக்கட்டும், இதற்கு அப்புறம் வரக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், அதை துல்லியமாக, அதாவது to improve accuracy of testing, துல்லியமாக கண்டறிவதற்காக தான் இங்கே இந்த மெகாஸ்கோப் சோதனையை உருவாக்கியிருக்காங்க, சரிங்களா? ஸோ சோதனையின் துல்லியத்தை மேம்படுத்துவதற்காகவும் நோயின் தீவிரம் மற்றும் முன்னேற்றத்தை முன்னறிவுதல், ஏதாவது ஒரு நோய் வருவதற்கு முன்னாடி அது என்ன நோய் என்பதை கண்டறிவதற்காகவும் தான் இங்கே மெகாஸ்கோப் சோதனையை உருவாக்கி கொடுத்திருக்காங்க, சரிங்களா? வலையொலி. ஸோ யூடியூப்பை தான் தமிழில் வலையொலின்னு சொல்லுவோம். வலையொலி அலைவரிசையில் தனது செயல்பாடுகளை நேரலையில், லைவை தான் தமிழில் நேரலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ ஒளிபரப்பிய நாட்டின் முதலாவது உயர்நீதிமன்றம் எது? வலையொலி அலைவரிசையில் தனது செயல்பாடுகளை நேரலையில் ஒளிபரப்பிய நாட்டின் முதலாவது உயர்நீதிமன்றம் எது? ஆன்சர் குஜராத் உயர்நீதிமன்றம். ஸோ குஜராத் ஹைகோர்ட்டு தான் நாட்டின் முதல் உயர்நீதிமன்றமாக அதோடைய செயல்பாடுகளை யூடியூப் இது மூலமாக லைவாக வந்து மக்களுக்கு காண்பித்திருக்காங்க. இதன் மூலம் நாட்டின் முதல் உயர்நீதிமன்றமாக ஒரு பெருமையை வைத்திருக்காங்க. சரிங்களா? இந்த உயர்நீதிமன்றத்தை பற்றி சில கூடுதல் தகவல் பார்ப்போம். கடந்த 1960ஆம் வருடம் இந்த குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்தில் தான் இந்த குஜராத் உயர்நீதிமன்றம் அமைந்திருக்கு. தற்போதைய தலைமை நீதிபதியாக விக்ரம்நாத் இருக்காரு. சரிங்களா? So Gujarat CM Vijay Rupani, governor Acharya Devvrat. சர்வதேச டேபிள் டென்னிஸ் கூட்டமைப்பின் மகளிர் உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் பட்டத்தை வென்றுள்ளவர் யார்? சர்வதேச டேபிள் டென்னிஸ் கூட்டமைப்பின் மகளிர் உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் பட்டத்தை வென்றுள்ளவர் யார்? Answer Chen Meng. So சீன நாட்டின் டேபிள் டென்னிஸ் வீராங்கனையாக இருக்கக்கூடிய சென் மெங் இந்த பெண்மணி தான் இந்த வருடம் ITTFன்னு சொல்லக்கூடிய சர்வதேச டேபிள் டென்னிஸ் கூட்டமைப்பு நடத்திய மகளிர் உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸில் வந்து பட்டத்தை வென்றிருக்காங்க. யாரை எதிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இதே நாட்டை, சீன நாட்டை சேர்ந்த சன் இங்ஷா இந்த பெண்மணியை வீழ்த்தி தான் இந்த பட்டத்தை வென்றிருக்காங்க. மேலும் இந்த சென் மெங் தற்சமயம் உலகின் நம்பர் 1 வீராங்கனை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த போட்டி எங்கே நடந்துச்சுன்னா சீன நாட்டில் இருக்கக்கூடிய வெய்ஹாய் இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. ஸோ ITTFனா இன்டர்நேஷ்னல் டேபிள் டென்னிஸ் ஃபெடரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ உலகின் நம்பர் 1 வீராங்கனை தான் தற்சமயம் இந்த பட்டத்தை வென்றிருக்காங்க. உலகின் இளம் கணினி புரோகிராமர் பட்டத்தை வென்று கின்னஸ் சாதனை படைத்த அர்காம் எந்த நாட்டை சேர்ந்த சிறுவன்? உலகின் இளம் கணினி புரோகிராமர் பட்டத்தை வென்று கின்னஸ் சாதனை படைத்த அர்காம் எந்த நாட்டை சேர்ந்த சிறுவன்? ஆன்சர் இந்தியா. அதாவது நம்ம இந்திய நாட்டின் அகமதாபாத்தை சேர்ந்தவன் தான் இரண்டாவது படிக்கக்கூடிய 6 வயது சிறுவன் தான் இந்த அர்காம். இந்த மாணவன் பார்த்தீங்கன்னா பைத்தானில் ரொம்பவே கில்லாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னர் கிட்டத்தட்ட 5 அல்லது 10 வருடங்களுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் லாங்குவேஜாக பார்த்தீங்கன்னா C, C++, Java இது போன்ற மொழிகள் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பைத்தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அந்த பைத்தானில் ரொம்பவே பிரபலமானவர் தான் இந்த அர்காம் என்ற சிறுவன். சரிங்களா? அதாவது சமீபத்தில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் கணினி நிரல் தேர்வு வந்து நடத்தினாங்க. அதில் மிக சிறப்பாக பங்காற்றி இந்த உலகின் இளம் கணினி புரோகிராமர் பட்டத்தை வென்று கின்னஸ் சாதனையை படைத்திருக்காங்க இந்த ஹர்காம் என்ற ஒரு சிறுவன். சரிங்களா? ஸோ 6 வயது ஆகக்கூடிய ஒரு சிறுவன் அப்படின்ட்டு சொல்லலாம். சரிங்களா? ஸோ பைத்தானில் நிரல்களை வந்து வடிவமைத்து எழுதுவதில் ரொம்பவே கில்லாடி அப்படின்ட்டு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த சிறுவன் தான்.
சமீபத்தில் காலமான கலிஃபா பின் சல்மான் அலி கலிஃபா எந்த நாட்டின் பிரதமராக பதவி வகித்து வந்தவர்? சமீபத்தில் காலமான கலிஃபா பின் சல்மான் அலி கலிஃபா எந்த நாட்டின் பிரதமராக பதவி வகித்து வந்தவர்? Answer Bahrain. So Bahrain நாட்டின் இதற்கு முன்னர், சரிங்களா? ஸோ இதற்கு முன்னர் இவர் தான், அதாவது கலிஃபா பின் சல்மான் அலி கலிஃபா இவர் பிரதமராக இருந்தார். சமீபத்தில் உடல்நலக்குறைவின் காரணமாக மரணமடைந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி கூடுதல் தகவல் பார்க்கலாம். உலகின் மிக நீண்ட கால பிரதமராக இருந்தவர் யாருன்னா இந்த கலிஃபா பின் சல்மான் அலி கலிஃபா தான். கிட்டத்தட்ட 1970 பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே பிரதமராக இருந்து உலகின் மிக நீண்ட கால பிரதமர் என்ற ஒரு பெருமையை கலிஃபா பின் சல்மான் அலி கலிஃபா தன்னகத்தை வைத்திருக்காரு. தற்சமயம் உடல்நலக்குறைவின் காரணமாக மரணம் அடைந்திருக்காரு. சரிங்களா? So Bahrain capital Manama, king மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா Hamad bin Isa Al Khalifa. Hamad bin Isa Al Khalifa. சமீபத்தில் எத்தனையாவது இந்தியா ஆசியான் உச்சி மாநாடு 2020 இணைய வழியில் நடைபெற்றது? சமீபத்தில் எத்தனையாவது இந்தியா ஆசியான் உச்சி மாநாடு 2020 இணைய வழியில் நடைபெற்றது? ஆன்சர் 17. ஸோ இன்று நவம்பர் 12ஆம் தேதியான இன்று தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆசியான் உச்சி மாநாட்டிற்கும், ஸோ ஆசிய அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் இடையே உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கு. இது 17வது உச்சி மாநாடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதற்கு நம்ம இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களும் வியட்நாம் நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நுயேன் ஜிவான் புக் இவங்க இருவரும் தலைமை தாங்கியிருக்காங்க. இது 17வது இந்தியா ஆசியான் உச்சி மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆசியான் இந்த அமைப்பில் மலேசியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் உட்பட 10 உறுப்பு நாடுகள் இருக்குது. ஸோ நம்ம இந்தியா இதில் உறுப்பு நாடு இல்லை. இருந்த போதிலும் இதில் கொள்கை ரீதியாக கூட்டாளி நாடுகளாக, கொள்கை ரீதியில் கூட்டாளி நாடுகளாக இந்தியா, யூஎஸ், சீனா போன்ற பல நாடுகள் இருக்குது. ஸோ நம்ம நாடு உறுப்பு நாடு இல்லை. ஸோ இந்த மாநாட்டில் இன்று காணொலி காட்சி மூலமாக தான் நடைபெற்றிருக்கு. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒத்துழைப்பு, வர்த்தகம், கல்வி, தகவல் தொடர்பு இது போன்ற விஷயங்கள் வந்து பேசப்பட்டது விதமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது 17வது இந்த வருடம் நடைபெற்றது இணைய வழி மூலமாக. சரிங்களா? ஸோ கடந்த வருடம் 16வது உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய பாங்காங், தாய்லாந்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய பாங்காங் கடந்த 2019ஆம் வருடம் நவம்பர் மாதம் 16வது உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கு. சரிங்களா? இந்த வருடம் நடந்தது 17வது உச்சி மாநாடு இணைய வழியில் நடந்திருக்கு.
உலகின் முதல் 6G பரிசோதனை செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக ஏவிய நாடு எது? உலகின் முதல் 6G பரிசோதனை செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக ஏவிய நாடு எது? ஆன்சர் சீனா. ஸோ சீன நாடு தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்மையிலே பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட 13 செயற்கைக்கோள்கள் அடங்கிய லாங் மார்ச் சீரீஸில் ஒரு செயற்கைக்கோளை அண்மையில் அனுப்பியிருந்தாங்க. அதில் 10 செயற்கைக்கோள்கள் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா நாட்டுக்கு சொந்தமானது. ஸோ வணிக ரீதியில் மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கும் விதமாக அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதில் 3 செயற்கைக்கோள்கள் சீன நாட்டுக்கு சொந்தமானது. அதில் ஒரு செயற்கைக்கோள் தான், அதாவது ஒரு சேட்டலைட் தான் 6Gன்னு சொல்லக்கூடிய, அதாவது வேர்ல்டு ஃபர்ஸ்ட் 6G experiment சேட்டலைட்டை வந்து விண்ணில் செலுத்திருக்காங்க. எந்த நாடும் இதற்கு முன்னாடி செலுத்தலைங்க. ஸோ ஒரு சோதனை அடிப்படையில் 6G, அதாவது 5G இது போல் சொல்லுவோம் இல்லையா, அதில் 6Gயை முதன்முறையாக அனுப்பியிருக்காங்க. இது 5Gயை கம்பேர் பண்ணும்போது 100 மடங்கு ரொம்பவே வேகமானது விதமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? So long March 6 carrier rocket மூலம் தான் சமீபத்தில் விண்ணில் ஏவனாங்க. இந்த லாங் மார்ச் சீரீஸில் இது 351வது ராக்கெட் விதமாக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? So China capital Beijing, president Xi Jinping. இந்திய கைவினைஞர்களுக்காக லோக்கல் ஃபார் தீபாவளி என்ற பிரச்சாரத்தை தொடங்கிய அமைச்சகம் எது? இந்திய கைவினைஞர்களுக்காக லோக்கல் ஃபார் தீபாவளி என்ற பிரச்சாரத்தை தொடங்கிய அமைச்சகம் எது? ஆன்சர் ஜவுளித்துறை அமைச்சகம். ஸோ ஜவுளித்துறை அமைச்சகம் தான் அண்மையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கைவினைஞர்களுக்காக பிரத்யேகமாக லோக்கல் ஃபார் தீபாவளி என்ற பெயரில் ஒரு காம்பைன் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய கைவினை பொருட்கள் மற்றும் அதை வாங்கி அந்த கைவினைஞர்களை ஊக்குவிப்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு பிரச்சாரம் தான் இந்த லோக்கல் ஃபார் தீபாவளி. ஸோ அண்மையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூட அறிவிப்பு கொடுத்திருந்தாரு, இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கைவினை பொருள்களை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு அறிவுறுத்திருந்தாரு. அந்த வகையில் தற்சமயம் ஜவுளித்துறை அமைச்சகமும் இது போன்ற விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்த இந்த பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்திய கைவினை பொருள்கள் மற்றும் கைவினைஞர்களை ஊக்குவிப்பதற்காக தான் இந்த பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ், அதாவது ஜவுளித்துறை அமைச்சர் யாருன்னா ஸ்மிருதி ஜூபின் ராணி. உலக நிமோனியா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? உலக நிமோனியா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer November 12. So ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் 12ஆம் தேதி தான் வேர்ல்டு நிமோனியா டே, அதாவது உலக நிமோனியா தினம் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிமோனியா நுரையீரல் சம்பந்தமான ஒரு நோயின்னு சொல்லலாம். இளம் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாக்கக்கூடிய ஒரு கொலையாளி நோய் தான் இந்த நிமோனியா. இதை பற்றி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் தான் இந்த நவம்பர் 12ஆம் தினத்தில் உலக நிமோனியா தினம் கடந்த 2009ஆம் வருடம் முதல் அனுசரிக்கப்படுகிறது. இதே நவம்பர் 12ஆம் தேதி பப்ளிக் சர்வீஸ் ப்ராட்காஸ்டிங் டே, அதாவது பொது சேவை ஒளிபரப்பு நாளுன்னு சொல்லக்கூடிய இந்த தினமும் அனுசரிக்கப்படுகிறது. இது ஏன் இந்த தினம் எடுத்திருக்காங்கன்னா, கடந்த 1947 இதே நாளில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய ஆல் இந்தியா ரேடியோவில் இருக்கக்கூடிய ஸ்டூடியோவுக்கு வருகை தந்திருக்காங்க. ஸோ இதை நினைவு கூறும் வகையில் தான் பொது சேவை ஒளிபரப்பு தினம் அல்லது ஒளிபரப்பு நாள் இந்த தினத்தில் நவம்பர் 12ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதனுடன் இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.